6th Minute. விமானத்துல பயணிக்கக்கூடிய பயணிகளோட உயிரை அதுல பொருத்தப்பட்டிருக்க ஒரு சின்ன ஓட்டை தான் காப்பாத்துதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? வாங்க தெளிவா சொல்றேன். விமானங்களோட ஜன்னல்கள்ல இந்த மாதிரி ஒரு சின்ன ஓட்டை இருக்கிறத நீங்க கவனிச்சிருப்பீங்க. அது ஏன் அங்க டிசைன் பண்ணிருக்காங்கன்னு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? பொதுவாகவே விமானங்கள் வந்து 40,000 அடி உயரம் வரைக்கும் பறக்கக்கூடியது. அவ்வளவு உயரத்துல பறக்கும்போது விமானத்துக்கு வெளியில ப்ரெஷர் ரொம்பவே கம்மியா இருக்கும். அதாவது காற்றழுத்தம் ரொம்பவே கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்ல, ஆக்சிஜனோட லெவலும் ரொம்ப கம்மியா இருக்கும் அந்த காத்துல. ஸோ நம்மளுக்கு சுவாசிக்க தேவையான ஆக்சிஜன் அங்க கிடைக்காது. ஸோ வெளியில இருக்க ப்ரெஷரையும் நம்மளுக்கு சுவாசிக்கிறதுக்கு தேவையான கண்டிஷன்ஸை ஸ்டேபிள் பண்றதுக்காகவும் தான் இந்த ஒரு சின்ன ஹோலை அமைக்கப்பட்டிருக்கு. பேசிக்கா இந்த ஹோல் வந்துட்டு ப்ரெஷர் ஈக்குவலைசரா ஆக்ட் ஆகுது அந்த இடத்துக்கிட்ட. இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், இந்த ஹோல் வந்து ஏன் ரவுண்டா இருக்கு, ஏன் ஸ்கொயரா இல்லைன்னு சொல்லி. இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஹோலை ஸ்கொயரா தான் டிசைன் பண்ணியிருந்தாங்க. பட் அப்படி டிசைன் பண்ணியிருக்கும் போது ஸ்ட்ரெஸ் வந்து ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் ஆகாம அந்த ஸ்கொயர்ஸ்ல இருக்கக்கூடிய கார்னர்ஸ்ல ஜாஸ்தியான ஸ்ட்ரெஸ் வந்து உருவாகி இந்த விண்டோஸ்ல கிராக்ஸ் வந்து உருவாக ஆரம்பிச்சது. ஸோ இதை சரி பண்றதுக்காக, ஸ்ட்ரெஸ்ஸை ஈக்குவல் ஆக்கிறதுக்காக வந்துட்டு இதை ரவுண்ட் ஷேப்ல டிசைன் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க இதை நோட் பண்ணிருக்கீங்களா? அப்படி இல்லைன்னா இதுக்கப்புறம் நீங்க பறக்கும்போது இப்படி ஒரு சின்ன ஹோல் அந்த விண்டோல இருக்கிறத நோட் பண்ணி பாருங்க.